வச்சிரத்திற்கோர் பழுது வாய்க்குமாயினும் வல்லுடம்புக்கொரு குறை வாய்த்திடாது. மெச்சு கடமுள்ள எங்கள் வேதகுருவின் மெல்லடி துதித்து நின்று ஆடாய் பாம்பே.
இந்திரனின் வஜ்ர ஆயுதத்திற்கு ஒரு குறை நேர்ந்தாலும் நேரலாம். எம் குருவின் வலிமை வாய்ந்த உடலுக்கு எந்த குறையும் நேராது என்று மெய்யான உணர்வுடைய எம் வேதகுருவின் மென்மையான பாதங்களை போற்றி பாம்பே நீ ஆடுவாயாக.
நாதர் முடி மேலிருக்கும் நாகப்பாம்பே, நச்சுப்பையை வைத்திருக்கும் நல்ல பாம்பே, பாதளத்திற்கூடி போகும் பைக்குள் பாம்பே, பாடி பாடி நின்று விளையாடு பாம்பே.
குண்டலியின் சக்திதான் பாம்பாக உருவகம் செய்யப்பட்டது. அது யோகிகளின் தலைவரை வரும் யோகிகள் விரும்பும்படி சுழுமுனை நாடியாக பையில் இருக்கும். இது யோகிகளுக்கு நல்லதையே செய்யும். இது உடலின் பாதாளமாகிய ஆறு போக ஆதாரங்களுக்குள் மூலமாக இருக்கும். மூலாதாரத்திற்கு நாடியின் வழியில் அட்டாங்க யோகத்தின் இறுதி நிலையாகிய சமாதி நிலையை யோகி அடையும் போது அக்குண்டலினி சக்தி மேலேறும்.
சிவாய ஹராய ஓம் நம சிவாய ஹராய ஓம் சிவாய ஹராய ஓம் நம சிவாய ஹராய ஓம்.